உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடைசி முப்பது நாட்கள், இதே ஆர்னிகா நாசர் டைட்டில் மாதிரி இருக்கு. கடைசி முப்பது நாட்கள் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சொன்னேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இறுதி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகிறது. நம் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்க போகிறோம். இந்த முப்பது நாட்கள்ல நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்றோம், ஃபோக்கஸ் எதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்றோம், எது எதெல்லாம் இன்னும் தீவிரமாக செயல்படணும், எது எதெல்லாம் அவேராக இருக்கணும், எது எதெல்லாம் நமக்கு வேணவே வேணாம் போன்ற நிறைய விஷயங்கள். எந்தெந்த ராசிக்காரர்கள் குருவனுடைய அதிச்சாரமாகட்டும், சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஆகட்டும், பல நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. இதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிராப்தி ஏற்பட போகிறது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த முப்பது நாட்கள் எப்படி இருக்குன்னு பாக்குறோங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில எல்லா விஷயமுமே வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு பணம் வந்துச்சு, எங்க போச்சுன்னே தெரியல, திடீர்னு வருது போகுது, எதுக்கு வருதுன்னே தெரியல, புயல் மாதிரி வருது புயல் மாதிரி போகுது. This is not only your problem. இது அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கிறவனை கூப்பிட்டு கேட்டாலும் அதே தான் சொல்லுவான். ஏன் இது வந்துச்சுன்னு நமக்கு தெரியல, ஏன் நம்மளை விட்டு போச்சுன்னு நமக்கு தெரியல. ஒரு ப இதில் சொல்லுவார், யார் நம்ம இவர் சொல்லுவார், விஜய் சேதுபதி, இதெல்லாம் ஒரு காற்று மாதிரிங்க, அப்பப்போ மேலே போடும், என்ஜாய் பண்ணிக்கணுமே தவிர பிடிச்சி வச்சுக்கூடாது. அந்த மாதிரி தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர்னு காதல் வந்துச்சு, ஆனால் அந்த காதல் என்ன ஆச்சு, எங்கே வந்த வழியிலே போயிடுச்சு. அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ என்னன்னா இந்த காதல் திரும்ப வரப்போகுது. எப்போ வரும்? எப்போ வரும்? டிசம்பர் இருபத்தொன்று. டிசம்பர் இருபத்தொன்னா அதுக்கு இன்னும் ஒரு ஒம்பது நாள் தான் இருக்கு. அது இப்பயே வர முடியாதா? வர முடியாது. நாலு கிரகங்களும் ஏழாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு காதல் வருகிறது. நிறைய பேருக்கு எப்படி நான் சொல்லும்போது, அப்படியா குருஜி, யார் கூட காதல் வரும், அவங்க எந்த அட்ரஸ்ல இருப்பாங்க, அவங்க வந்து வளசரவாக்கம் மூணாவது தெருவா நாலாவது தெருவா, வெரி குட், நான் ஒன்றும் வீட்டு அட்ரஸ் வரைக்கும் சொல்லிடுறேன். ஏன் அப்போ ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது காதல் வருகிறது. Point number one. Point number two, ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஏழு பத்து கூடிய உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா தொழில்காரகன் உச்சம். அப்ப தொழில் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே கூட்டம். சார், ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன சொல்லுங்க? கடை பிஸ்னஸா பிஸ்னஸ் வேகமா ஓடுறது தான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய சந்தோஷம். நான் காலைல கடையை திறந்த உடனே திறந்த உடனே என்ன ஆகுது, இத்தனை பேர் வந்து எனக்கு புக் பண்றாங்க அப்படிங்கிறது தான் பெரிய சந்தோஷம்.
ஒரு திட்டமிட்ட லைஃப். உட்கார நேரம் இல்லை sir, there is no time to worry அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சந்தோஷம். ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். பணம் தொழிலேருந்து கிடைக்க போகுது. இங்கே ஃபைன் மார்னிங் ஒரு நாள் ரூம்லேருந்து வெளியே வரீங்க. வெளியே வரும்போது டொப்பு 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 டொப்புன்னு ஒரே சவுண்டு. என்ன சவுண்டு? என்ன சவுண்டு? வாசல்ல யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு போய் பார்க்குறீங்க. யாரு கதவை திறந்துன்னு ஒரு நான் தான் தனலட்சுமி, கமான். அடுத்து நான் தான் தானியலட்சுமி, கமான். அடுத்து நான் தான் வீரலட்சுமி. என்ன எட்டு பேர் ஒரே நேரத்தில் வந்துட்டீங்க, அதனால தான் இவ்வளோ தூரம் தட்டினீங்களா? இன்னும் ஃபைன் மார்னிங் எட்டு பேர் வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், ஆனால் ஏக்கர் கணக்காக பொய் சொல்லக்கூடாது. எட்டு லட்சமே கதை தட்டிட்டு வராங்க. நிஜமா வருவாங்கங்க, நம்புங்க. நான் இப்பவும் சொல்றேன், உங்களால முடியும். பத்துக்குடையவன் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்க வேலையெல்லாம் போய் அதே மிஷினை தொடர்ந்து ஓட்டுறது தான், வேற எந்த வேலையும் கிடையாது. ஆனா இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னா, எல்லாருமா சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்காங்க. எல்லாருமா ஆறாம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்? அப்போ உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். யாரு? ஐந்து கூடிய சுக்கிரன், ஆறு கூடிய செவ்வா, எல்லாம் மறைமுக எதிரிகள்லாம் வருவான். மறைமுக எதிரிகள் ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும்னா, தொடர்ந்து உங்க பிரச்சனைகள், கடன்கள் அடையும். அவன் திட்டினாங்கிறதுக்காக நீங்க கடன் அடைச்சிங்களா? நீங்க கடன் அடைக்கிற நேரம் வந்துருச்சாங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனா கடன் அடைச்சிருவீங்க. அதான் எங்களுக்கு ஸ்பெஷலே. கடனை நிச்சயம் அடைச்சிருவீங்க. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நிச்சயம் கடனை அடைத்து விடுகிறீர்கள். சிறுக சிறுக கடனை அடைத்து விடலாம். அடுத்து குரு சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். பத்தாம் இடத்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சனி ரொம்ப பவர்ஃபுல்லான காடா மாறுறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இந்த உலகத்துல சனி கொடுத்தா தடுக்க யாரும் கிடையாது. அதனாலதான் சனி பகவான் பிராண்டு. பத்தாம் இடத்து சனி பகவான் அத்தனை நன்மைகளை செய்கிறார். சாதாரண கம்பெனியா இருந்தேன்னா இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லா பேசப்படுற கம்பெனியா மாறிட்டேன். நண்பர்களே, ஸ்ரீமடத்தை கூட இன்று உலகம் ஃபுல்லா ஸ்ரீமடம் தலைத்திருக்கிறது. உலகம் ஃபுல்லா Spiritual Talks தலை தூங்குகிறது. புகழ் பெருமை கொடி கட்டி பிறகுனா உழைப்பு, வியர்வை, ரத்தம். எந்த ஒரு தொழிலுமே அவ்வளோ பெரிய உயரத்தை அடையணும்னா, அப்போ இப்போ நான் நினச்சி பார்க்குறேன், இந்த டாடா கம்பெனிக்காரெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், ரிலையன்ஸ் கம்பெனிக்காரர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். இதுவே நமக்கு கஷ்டமா இருக்கே, அவ்வளோ பெருசாக ஆக்கிறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். நண்பர்களே, பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது பயன்படுத்திக்கலைன்னா இந்த வருடமே வேஸ்ட்டு. ஏன்னா இந்த நேரம் நீங்க எதை பண்ணாலும் சனி பகவான் அப்ரூவ் பண்ணுவார். சனி உழைப்பின் கடவுள். பக்கா ஷாப்ல ஒரு பர்சன். மூஞ்ச பார்த்தா டயர்டாக இருக்கே, தூங்கலை நைட்டு, நைட்டெல்லாம் உட்காந்து இன்ஸ்டா பார்க்குறது, அப்புறம் காலைல எந்திரிச்சு வேலையில் சோகமாக இருக்கிறது. சனியோட ஸ்லாங்கெல்லாம் அப்படிதான். அவர்கிட்ட ஏமாற்றவே முடியாது. இல்லை இல்லை எனக்கு ரொம்ப ஜுரம் வந்துருச்சு தெரியுமா, போ போ வேலை பேர் போ, அவ்வளோதான். எதையும் கேட்க மாட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒர்க் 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 ஒர்க். அதனால தான் சனி நிறைய பேருக்கு பிடிக்காது.
ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு முப்பதாம் தேதிக்குள்ள சூப்பராக இருக்குது. முக்கியமாக லவ் வரப்போகுது, உடல் சரியாக போகுது. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் வரும்போது கடன்கள் அடைய போகிறது. பிராண்ட் ஆக்க முயற்சி பண்ண போறீங்க. உங்கள் கம்பெனிக்கு ஒரு ஜிஎஸ்டி வாங்குவீங்க, உங்கள் கம்பெனியை பத்து பேருக்கு வெளியே கொண்டு போவீங்க, வேற லெவல் பண்ணுவீங்க. மிதுனராசிக்காரர்கள் வளரப்போகிறீர்கள். நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி முப்பது நாட்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நவம்பர் இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம். Mister Shani is given all the problems to every one. ஆனால் இப்போ அவர் now clear clear ஆயிட்டார், அவர் சரியாயிட்டார். வக்கரம் பெற்றவர் ரிகாபிலேஷன்லாம் போயிட்டு வந்து இப்போ சரியாயிட்டார். இப்போ வக்கரெல்லாம் உக்கரம்லாம் சரியா போச்சு. அப்போ ராசியிலே இப்போ மீனத்தில் இருந்த சனி பகவான் மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த பக்கம் என்னன்னா குரு பகவான் அதிச்சாரமாக பெயர்கிறார், கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். உலகத்துக்கே குரு பகவானுடைய உச்சமும் சனியினுடைய வக்ர நிவர்த்தியுமாக சேர்ந்து என்னென்னமோ பண்ண போது முக்கியமான நான்கு கிரகங்கள் தனுசுல வந்து அமர்கிறது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்திலே நான்கு கிரகங்கள். இந்த நான்கு கிரகங்களும் நல்லா இருந்த ஊரும் நாலு பேரும் அந்த மாதிரிதான். இந்த நாலு பேரும் தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கும் போது குரு பகவான் பார்வை வேற படும்போது பொன்னான விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இந்த நான்கு கிரகங்களுடைய பார் பெயர் சஞ்சாரம் நிறைய நல்ல விஷயங்களை இந்த உலகத்தில் உண்டாக்குகிறது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் என்னோட ஃபேவரட் டைலாக் சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி நார்மல் ஆயிட்டார். இத்தனை நாளா சனி கொஞ்சம் வேலை மேல இருந்தார், இப்போ நார்மல் ஆயிட்டார். இப்போ நார்மலாகி இப்போ திரும்ப உலகை ரட்சிக்க ஆரம்பித்து விட்டார். நிறைய நன்மைகளை தரப்போகிறார். குரு பகவானுடைய பார்வை சனி மேல படுது. இதுல சூப்பரான விஷயம் என்ன சொல்லட்டுமா? குரு செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகம். குரு சந்திரனுடைய வீட்டுல உச்சம் பெறுவது குரு சந்திர யோகம். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா சனியை பார்க்கறது வக்கர சனி, அதாவது அஷ்டம சனி, வக்கர சனி, கண்டக சனி. நிறைய பேருக்கு சனி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அதை குரு பார்த்து காம்பன்சேட் பண்றது எப்படின்னா, ஒரு குழந்தை அப்படி ஓடிட்டு இருக்கு, ஒரு அம்மா அப்படி பார்க்குறாங்க, அப்படி பார்த்து அப்படி பார்க்குறாங்க, பார்த்து என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, அந்த குழந்தை உள்ளே வந்துடுது. அந்த மாதிரி தான் சனி பகவானை வந்து குரு பார்க்குறாரு, என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்கய்யா நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி குரு வந்து என்ன பண்றார், சனியை பார்த்து கூல் டவுன் பண்றார். அப்போது இந்த சனி வந்து என்ன ஆகுதுன்னா நார்மல் சனியாக மாறிடுறார். ஸோ இதெல்லாம் தான் இந்த முப்பது நாட்களில் நடக்கின்ற ஒரு பெரிய பிரதானமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இதுல இந்த செவ்வாவோட சேர்ந்த சூரியனும் புதனும், காலபுருஷனுக்கு மூன்று ஆறு கூடிய புதனும் எல்லாருமா சேர்ந்து ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும், டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. இது அதுக்கு அடுத்த ஒரு நல்ல விஷயம். ஆனா ஆறு கூடிய புதன் எட்டுல மறைஞ்சா விபரீத ராஜயோகம், நிறைய பேருக்கு கடன் அடைப்பது.
நிறைய பேருக்கு வந்து ரெண்டு உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. இந்த முப்பது நாட்களில் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. வாழ்க்கையினுடைய அடுத்த படி, நிறைய பேர் கோல் வச்சிருக்கீங்க லைஃப்ல, இதை தான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த டார்கெட்டை நோக்கி நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆக சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
அறிவு மிக்கவர்கள், ரொம்ப ஜாலியானவங்க இந்த மிதுன ராசி. அதாவது எந்த கஷ்டம் வந்தாலுமே ஜாலியாக இருக்கிறவங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஜாக்பாட் வருஷம். ஏன்னா உங்கள் உங்கள் வீட்டில் தான் குரு பகவானே இருக்கார். அதனால் இந்த வருஷம் ஒரு ஜெகஜோதியான வருஷம் உங்களுக்கு. சரியா? ஓகே. என்னென்ன நடக்க போகுது? எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. ஓவராலாகவே நல்லா இருக்குங்க. முக்கியமாக பணம் நிறைய கையில் சேரும். குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். சரிங்களா? ஸோ இது ரெண்டு தான் மெயின். அதுவே நம்மளுக்கு சூப்பராக செட் ஆகிடுச்சு. எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா, இந்த சந்தோஷத்தில் வந்து சில டைம் நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துருவோம். அந்த தான் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அவேராக இருங்க. எந்தெந்த விஷயத்தில் ஏதாவது நீங்கள் எக்ஸாம் படிக்கிற பசங்க எக்ஸாம்ஸ் எழுத போகிற விஷயமா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதுங்க. ஏன்னா அதில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால கடைசி நேரத்தில் நம்ம மைண்டை குழப்பி விட்டுருவார். சரிங்களா? அதனால் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுத போகிறவங்க, அப்ளிகேஷன்ஸ் போகிறவங்க, அண்ட் இதில் வந்து மிதுன ராசியில் வந்து நிறைய அக்கௌண்டன்ஸ் இருப்பீங்க, நிறைய நீதித்துறை லாயர்ஸ் இதில் இருப்பீங்க. ஸோ நீங்களே இந்த டாக்குமெண்டேஷனை ரொம்ப ஜாகிரதையாக பாருங்கள். நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது லைட்டாக கேர்லெஸ் ஆகிடுவோம். அது இருக்கக்கூடாது. வேலை விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. டாக்குமெண்டேஷனை ஒன்ஸ் ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை செக் பண்ணிக்கோங்க. அது செக் பண்ணிட்டீங்கன்னாவே சூப்பர். இப்போ நீங்கள் விசா, ஏன்னா இது வந்து காற்று தத்துவம், காற்று வீடு. நீங்கள் நிறைய வெளிநாடு போகிறதுக்குலாம் இப்போ நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா காற்று வீடுலேயே குரு பகவான் வராருன்னும் போது வெளிநாடு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ரைட்டு. அப்ளிகேஷன் போடும்போது கரெக்டாக எழுதிருக்குமா நம்ம? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து எம்மு போட்டு எழுதுவோம், இனிஷியல் எம் என் ஏன்னு போடுவோம். ஆனால் பாஸ்போர்ட்டில் வந்து அப்பா பேர் வந்து ஃபுல்லாக எழுதணும். இந்த டாக்குமெண்டேஷன்லாம் கரெக்டாக பண்ணுறோமான்றதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்டேஷன் முக்கியம். அதான் காம்படிஷன் பண்ணுறதுல டாக்குமெண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று, நான்காம் வீடு, அம்மாவுடைய ஹெல்த்தெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அவங்க கொஞ்சம் லைட்டாக முடியாமல் போகும். நீங்கள் கூட இருந்து கொஞ்சம், நம்ம ரொம்ப ஏற்கனவே நம்மளுக்கு பாசம் ஜாஸ்தி, கூட இருந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க. சின்ன சின்ன உடம்பு முடியல போது டாக்டரை பார்த்துக்கிட்டிங்கன்னாவே எல்லாமே செட் ஆகிடும். எதுனா காசு வந்து உங்களுக்கு நிறைய வரும். அதுக்காக நான் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு ஸ்டாக் மார்க்கெட்டெல்லாம் இஷ்டத்துக்கு போட்டுறாதீங்க. அதான் திருவாதிரையெல்லாம் கேட்கவே வேணாம். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணுங்க. சரியா?
இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் நீங்கள் வண்டி வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, ஒரு ஜோதிடரை பார்த்து இந்த கலரில், இந்த என்னுடைய ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கலரில் வாங்கினா நல்லதா, இந்த நம்பரில் வாங்கினா எனக்கு நல்லதா, வீடு இந்த திசையில் வாங்கினா நல்லதா, இந்த கலர், ஏன்னா கலருன்றது இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணுங்க. ஒரு ஒரு கலருக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. நம்ம மைண்டை கலர் ரொம்ப மாற்றும். சரிங்களா? என் வீட்டில் இந்த கலர் பெயிண்ட் அடித்தா நல்லதா அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிங்கன்னா லைஃப்பை ஸ்மூத்தாக போகும். சரிங்களா? ஆறாம் வீடு நல்லாயிருக்கு. இது வரைக்கும் நம்மளுக்கு இருந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் ஃபுல்லாக இறங்கும். கோர்ட்டில் எதனா கேஸ் அந்த மாதிரிலாம் நிறைய ஏதாவது வாக்குவாதங்கள்லாம் இருந்தால் அது எல்லாமே கம்மியாகும். உடம்பு வந்து ஹெல்த்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஹெல்த்து சூப்பராக ஸ்ட்ராங் ஆகும். யாராவது மெயின் வந்து யாருன்னா இந்த கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த வருஷம் கல் கல்யாணம் கை கூட சூப்பரான டைமுங்க. சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதுதான் மெயின். இது ஒன்று தாங்க. நீங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறதா இருந்தால் புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாளில் போங்க. சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த மூணு நாளில். சரிங்களா? இதில் போங்க. ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு ஏழரை எட்டு மணிக்கு போய் பார்த்தா கூட பரவாயில்ல, இந்த டைமில் போய் பாருங்கள். கல்யாணம் பண்ணுறது கூட இந்த மூணு நாளில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் எனக்கு சாட்டர்டே சண்டே லீவுன்னு கல்யாணத்தெல்லாம் சண்டேலலாம் பண்ணுறீங்க. இந்த புதன், வியாழன், வெள்ளி இதில் மூணு பண்ணுற இந்த மூணு நாளில் பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஏதோ பிஸ்னஸ் தொடங்கணும், எனக்கு ஒரு பார்ட்னர்ஸ் லுக் தேடிட்டு இருக்கேன்னா கூட இது வந்து ரொம்ப நல்ல வருஷம். பார்ட்னர்ஸும் நல்லபடியாக அமையும். லவ் பண்ணுறவங்களுக்கும் இந்த லவ் லவ் வந்து அப்படியே க கல்யாணமாக மாறுறதுக்கும் இது வந்து ரொம்ப நல்ல காலகட்டம். நீங்கள் வீட்டில் பேசி ட்ரை பண்ணலாம். கல்யாணம் கை கொடுறதுக்கு இது வந்து ரொம்ப ச நல்ல டைம். உங்கள் லவ்வர்ஸ்குள்ளேயே நிறைய சந்தோஷங்கள் நல்லபடியாக நிலச்சி வரும். சரிங்களா? நீங்கள் வந்து ஏதாவது லோன் வாங்கணும்னா கூட உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் லோன் கொடுக்கறதுக்கும் நீங்கள் ஒருத்தருக்கு ஃப்ரெண்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்பவுமே சொல்கிறது டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கிட்ட வாங்கினாலும் கொடுத்தாலும் இவங்கக்கிட்ட வாங்கினா இவ்வளோ வட்டிக்கு வாங்கினா இதுதான் டென்யூர் டேட். இந்த டாக்குமெண்டேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா பரிகாரமாகவும் அமையும். உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு லீகலாகவும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். குருமார்களை போய் மீட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நீங்கள் உங்களுக்கு குரு உங்கள் வீட்டிலே இருக்கிறதுனால ஏற்கனவே இந்த வருஷம் வந்து ஒரு ஆன்மீக வருஷங்க. சரிங்களா? தமிழ் வருட போ தமிழ் வருட பருப்பை பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு ஆன்மீகமான வருஷம். அதுவும் உங்களை குரு இருக்கிறதுனால கோவில்களுக்கு நிறைய போங்க. கண்டிப்பாக வியாழக்கிழமை போங்க, ரொம்ப நல்லது. குரு ஸ்தானத்தில் இருக்கவங்கலாம் போய் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ந நல்ல சித்தரோ இல்லை ஜீவ சமாதிகளோ இல்லை அப்பா சித்தப்பா ஸ்தானத்தில் உங்களுக்கு இருந்து பெரியவங்களாக இருந்து அட்வைஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாமே போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சார் எனக்கு வெளிநாட்டில் எங்கள் பிரான்ச் இல்லை சார் அப்படின்னா வேறு வேலையும் தேடலாம். அப்படி இல்லைன்னா இருக்கிற கம்பெனிலேயே வேறு பிரான்ச் வேறு மாநிலம் போயும் போகலாம். நீங்கள் வேறு மாநிலத்துக்கோ வே இல்லை வேறு பிரான்ச்சுக்கோ போகும்போது ப்ரமோஷனோடு நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னா, நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. லைட்டாக ப்ராஃபிட் வர மாதிரி இருந்தால் எடுத்துருங்க, எடுத்துறது நல்லது. ஸோ பன்னெண்டாம் வீட்டை வந்து சனி பகவான் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறதுனால செலவுகள் வரும். ஆனால் உங்களுக்கு வந்து சுப செலவாக மாட்டும். ஸோ உங்களுக்கு முன்னாடியே சொன்னதான், கையில் காசு வரும். அந்த காசை வந்து கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விரைய சுப விரயத்தை வந்து சுப விரயமாக்கிடலாம். சரிங்களா? நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பெருமாள். பெருமாள் உங்களுக்கு என்றைக்குமே கை கொடுப்பார். பெருமாள், நடராஜர் இது எப்பவுமே பெஸ்ட்டு. புதன் ஹோரையில் போய் நீங்கள் வேண்ட முடியும், இல்லை புதன்கிழமை போயிட்டு வர முடியும்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பெருமாளாக இருந்தால் துளசி கொடுத்துருங்க, ரெண்டு ரெண்டு தீபம் போட்டுருங்க. சிவனாக இருந்தால் வெ வில்வம் கொடுத்துட்டு ஒரு தீபம் போடுங்க. உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் வருஷமாக அமையும். அந்த இப்போ வந்து உங்களுக்கு சனி பயிற்சியெல்லாம் ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் இல்லைங்க. சரிங்களா? சனி வக்ர பயிற்சி நடக்கும். நம்மளுக்கு வந்து என்ன ஜூலையில் தான் சனி வக்ர பயிற்சி நடக்கும். தொழில் ஸ்தானம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. வக்ர பயிற்சி நடக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நம்ம சொன்னது தான், ஒன்று பெருமாளை பிடிங்க, இல்லை சிவனை பிடிங்க. புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு போயிட்டு நீங்கள் வந்து துளசி இல்லை வில்வம், பெருமாளாக அந்த துளசி, சிவன் அந்த வில்வம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வழிபட்டு வழிபட்டு வர ரொம்ப நல்லது. நீங்கள் அன்னதானமாக கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் புளியோதரை தாராளமாக கொடுக்கலாம். புளியோதரை கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து கோவில்களுக்கு ஏதாவது பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தூபம், இந்த சாம்பிராணி தூபம்லாம் போடுறாங்கல்ல, சிவபெருமானுக்கு இந்த பள்ளியறை பூஜைக்கெல்லாம் பண்ணுவாங்க. விஷ்ணு பகவானுக்கு வந்து காலையில் பூஜைக்கெல்லாம் நம்ம அதிகமாக தூபம் போடுவாங்க, அந்த தூபம் வாங்கி தரலாம். நிறைய பண்டிகைகள் இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஜ ஜனவரி நீங்கள் ஆரம்பிச்சு பொங்கல் ஆரம்பிச்சிங்கன்னா டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு பண்டிகைகள் இருக்குது. அதுக்கு இந்த சவுண்டு, இந்த மைக்கு சவுண்டு, ஒலிபெருக்கி சம்மந்தமாக, சவுண்டு சம்மந்தமாக நீங்கள் என்னென்ன வாங்கி தர முடியுமோ தாராளமாக வாங்கி தரலாம். அது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் தரும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி, ஜூன் ரெண்டுக்கு அப்புறம். ஏன்னா ஜூன் ரெண்டு வந்து குரு பயிற்சி நடக்குது. சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் ரெண்டு வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை ஜூலை இருபத்தேழு அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்கரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்கரம் அடைவார். சரிங்களா? அப்போ அப்போ ஒன்று கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அது அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார். சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். இன்னும் மாத பலன்கள் வர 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 இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கிறதே ரிஷபராசியர் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷ நாள். ஸோ ரோஹிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோட தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷபராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும், Spiritual Talks Tamil க்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாரும் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த இறுதி கட்ட இந்த முப்பது நாட்கள்ல இந்த டிசம்பர் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியின் மீதே அந்த குரு சஞ்சாரம் செய்ய போறார். அந்த ஜென்ம குரு அப்படின்றது கடந்த ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப மன நெருடல், தேவையில்லாத அவமானங்கள், திடீர்னு ஒரு வேலை இழப்புகள், இது எல்லாத்தையுமே சந்திச்சிருப்பீங்க. இப்ப ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்னாடி உங்களுக்கு அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் எல்லாம் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். திரும்பியும் குரு சஞ்சாரம் செய்யும் போது எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல குரு வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால இந்த மாதம் அந்த மாதிரியான எந்த ஒரு விதமான ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. இந்த டிசம்பர் மாதம் அதிகப்படியான செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நேரம் தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை விட அதிக அளவு நீங்க செலவு செய்யக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலத்திற்கு சில விஷயங்கள்லாம் நீங்க செய்யாமலேயே அப்படியே பெண்டிங்லேயே வச்சிருந்திருப்பீங்க. ஒரு இஎம்ஐ லோன் ஆகட்டும், இல்ல ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே உங்களுக்கு அந்த பெண்டிங்கா வச்சுட்டு இருக்கிறதுனால இந்த கட் இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதத்துல செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறாங்க. இதனால வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப திறமை படைத்தவர்களாக இருக்கிறதுனால எந்த இடத்துக்கு போனாலும் இவர்களுக்கு இன்டர்வியூ பெரிய அளவுல சக்சஸ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா ஓவர் நாலேஜ் நமக்கு உடம்புக்கு ஆகாது அப்படின்ற மாதிரியாக தான் அலுவலகத்துல இருக்கும்போது இவர்களினுடைய அதிக அதிக திறமையான ஒரு விஷயம் இவர்களுக்கு மிக பெரிய அளவுக்கு வேலை சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்தது. இந்த காலகட்டம் அது சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல இருந்து நிவர்த்திகள் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டம். உங்களுடைய அலுவலகம் சம்பந்தமாகவோ இல்ல பிசினஸ் ரீதியாகவோ வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பிசினஸ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கன்சல்டன்சி சர்வீசஸ், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட சர்வீஸ் ஓரியன்ட் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய நீண்ட தூர பயணங்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு அவசிய சூழ்நிலை இருக்கும். இதனால கொஞ்சம் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடைசி ஒரு மாதம் இருக்க போது. இதனால இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அப்படி ஓய்வு இல்லாமல் உழைக்கிறதுனால ஏதாவது ஒரு நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு தனி மதிப்பு, ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு உயர்ந்த ஒரு ஆஹ் மதி ஆஹ் உயர்ந்த ஒரு பதவி, இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அலுவலக ரீதியாக போனீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்கவும், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கன்வெர்ட் ஆகிறதுக்கு, பிசினஸாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நிறைய அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். பெரிய பெரிய இடத்துல, அதாவது ரிலையன்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒவ்வொரு இடத்துலயும் அதானி பவர், இந்த மாதிரியான பெரிய பெரிய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு, அதாவது பெரிய அதிகாரிகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு நிறைய ஒரு ஆஹ் அலைச்சல்கள் அதிகமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்கும். அதே சமயத்துல அந்த பெரிய பெரிய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஆஹ் நபர்களுக்கு, ஒவ்வொரு நபர்களுக்குமே ஒரு எக்ஸிகியூட்டிவா இருந்து அடுத்த கட்ட ஒரு பொசிஷன், அடுத்த கட்ட ஒரு பொசிஷன், இப்படி ஒவ்வொரு பொசிஷனையும் தாண்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல மொத்தத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பம் சார்ந்த சில விஷயங்கள்ல இருந்து வெளியில வந்து தனக்கான சில உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் குடும்பம், குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய பாதுகாப்பு, இந்த மாதிரியாகலாம் அவர்களை விட்டு வெளியில போகாமலேயே இருந்த இந்த மிதுனராசி என்பர்கள் இந்த மாதத்துல இருந்து இவர்கள் தன்னுடைய உயர்வுக்காக ஒரு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தன்னுடைய அலுவலக ரீதியான தன்னுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட் விஷயங்களுக்காக சில வளர்ச்சிகளை செய்ய வேண்டிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு திருமண வரன்கள் தேடக்கூடிய முயற்சியில அதிகப்படியான ஒரு அஹ் தடைகள் இருக்கு. அது எல்லாமே இந்த மாதம் நீங்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அவர்களினுடைய ஜாதகப்படி சர்ப தோஷமோ குடும்ப தோஷமோ மாங்கல்ய தோஷம் செவ்வாய் தோஷம் இந்த மாதிரியான அந்த திருமண தடைகளை உருவாக்குவதற்கு உண்டான தடைகள் இருந்தது, தோஷங்கள் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் அதற்குண்டான நிவர்த்தியை பெற்று அதிலிருந்து தடைகளை அகல் அகற்றி உங்களுக்கு உண்டான திருமண வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள், ஒரு இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட் டைமா வேலை செய்யறீங்க அப்படின்னா அங்க பார்ட் டைம் ஒரு பெர்மனண்டா ஜாப் மாறுறதுக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் இருக்கு. இங்க இந்தியால இருக்கக்கூடியவர்கள் ஒரு வயதானதுக்கு அப்புறமும் ஒரு நாற்பது வயசாச்சு, நாற்பத்தி அஞ்சு வயசாச்சு, ஆனாலும் எனக்கு நிறைய ஆஹ் நாலேஜ் அப்படின்றது இருக்கு. இப்போ இடையில பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்னாடி நான் வேலையை விட்டுட்டேன், எனக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக இந்த மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள் செய்தீங்க அப்படின்னா முழுமையாக அந்த ஆஹ் முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூன்று மாதங்களாக எந்தெந்த இடத்துல எல்லாம் இவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களினுடைய ஆஹ் திறமைக்கும் நாலேஜுக்கும் தேவையான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. அவர்களினுடைய வேலையில ஒரு பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்காது. அது நீங்குவதற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இவங்க சாதாரணமா பேசியிருப்பாங்க, அந்த ஒரு யதார்த்தமான ஒரு பேச்சினால ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அது திருமண உறவுகளை முறிக்கிறதுக்கு உண்டான ஒரு அளவுக்கு கூட போயிருந்திருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளை நீக்குவதற்கு இந்த மாதத்துல கோச்சார கிரகங்களின் அடிப்படையில நீங்க சுவாமி மலை முருகனை பிரார்த்தனை பண்ணும்போது, இந்த சுவாமி மலை முருகனுக்கு பேரே பாத்தீங்கன்னா ஞான முருகன் தான். இந்த சுவாமி மலை முருகனை பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய சகல சௌபாகியங்களும் அடையறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும், உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் உங்களுடைய வேலையில கிடைப்பதற்குண்டான நேரமாகவும், தொழில இருக்கக்கூடிய ஒரு நஷ்டங்களை நீக்குவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்கும். இந்த சுவாமி மலை ஐய முருகனை பாத்தீங்கன்னா நீங்க புதன்கிழமை அன்னைக்கு ஒரு அஞ்சு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த புதன்கிழமை அன்னைக்கு ஐந்து தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுக்கு உண்டான என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, இப்ப நம்ம இந்த அஞ்சு தீபம்ன்றது உங்களுடைய அலுவலகத்துக்கு தேவையான அங்கீகாரம், உங்களுடைய நாலேஜுக்கு தேவையான உயர் பதவி, இதுக்குண்டான ஒரு ஆஹ் பரிகார ஒரு ஆஹ் தெய்வ வழிபாடு தான் நம்ம இப்ப சொல்லியிருக்கிறோம். இதே சுவாமிமலை முருகனுக்கு உங்களுக்கு திருமண தடைகள் இருந்தது அப்படின்னா நீங்க ஏழு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இப்படி உங்களுக்கு என்ன ஒரு தடைகள் இருக்கு அப்படின்றத நீங்க உணர்ந்து அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதற்குண்டான தீப வழிபாடை நம்ம மென்ஷன் பண்ணலாம். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.